ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பிஸ்மில்லா ஸ்டோர்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கிச்சன் கண்டெய்னர், மசாலா ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்கான கிச்சன் கண்டெய்னர் தான் பார்த்துட்ருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா மூணு மூணு பீஸ் லேமினேஷன் பண்ணியே வரும். நல்லா டிரான்ஸ்பேரண்ட்டாக நீட்டாக அழகாக இருக்கும். நம்ம என்ன ப்ராடக்ட் வச்சுருக்கோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கும். கிச்சன் நீட்டாக வச்சுக்கலாம். ஒரு சிங்கிள் பீஸ் காட்டுதேன். எவ்வளோ டிரான்ஸ்பேரண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஃப்ளவர் போட்டு நல்லா நீட்டாக இருக்கும். மசாலா ஐட்டம்ஸ் வச்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் கண்டெய்னர். இதில் வந்து மசாலானா 1/4 கேஜி வச்சுக்கலாம். ஜீனி, பருப்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா 1 கேஜி வச்சுக்கலாம். 1 லிட்டர் கண்டெய்னர் தான் இது. ஆஃப் லிட்டர் கண்டெய்னர். மசாலா ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா 100 கிராம் வச்சுக்கலாம். அரிசி, பருப்பு, ஜீனி, தேயிலை இதை மாதிரி வச்சிங்கன்னா ஒரு 100 கிராம் வச்சுக்கலாம். கிச்சனை நீட்டாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம கடையில் வந்து வாங்கிக்கோங்க. நம்ம கடை பிஸ்மில்லா ஸ்டோர், ஐஓபி பேங்க் ஆப்போசிட்டில் இருக்குது. Thank you. ஸ்பூனும் இதோட அட்டாச்சாகவே வந்துடும். நீங்கள் செப்பரேட்டாக ஸ்பூன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இதுதான் ஜாரோட டாப் சைடு. மேலேருந்து பார்க்கும்போதே ஸ்பூன் எவ்வளோ கிளியராக டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுதுன்னு பாருங்கள்.